Hi hello beautiful souls, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு ஓப்பன் மைக் போட்டு. நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க, ட்வின் பற்றி கேட்டுட்டு இருந்தாங்க. இதில் வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த சோஷியல் மீடியாவில் யூடியூப்பில் நான் நிறைய பார்த்துருக்கேன். ட்வின் அப்படிங்கிறது வந்து எப்படியோ தப்பு தப்பாக வந்து அவங்கவுங்க கண்ணோட்டத்தில் என்ன புரியுதோ அந்த மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் உண்மையாக என்ன விஷயம் இங்கே இருக்குது அப்படின்னா, ட்வின்னுன்னா அதுக்கு கீழே வந்து ஒரு மூணு கேட்டகரியாக வச்சுக்கலாம். ஒன்று வந்து சோல் ட்வின்னு, இன்னொன்று வந்து கார்மிக் ட்வின்னு, இன்னொன்று வந்து டிவைன் ட்வின்னுன்னு வச்சுக்கலாம். ஓகேவா? இப்போ வந்து அஞ்சு நாள் பழகிட்டு ஒரு பத்து நாள் பழகிட்டு என்னோடய ட்வின் இவங்க, என்னோடய சோல்மேட் இவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பம் வந்து ஒரு க்ரியேட் பண்ணிக்கிறீங்க எல்லாருமே. அது வந்து தவறாக புரிஞ்சுக்கிறீங்க. ரொம்ப நாள் ப ஏன்னா ரொம்ப நாள் எடுக்கும் இவங்க வந்து சோல் ட்வின்னா, கார்மிக் ட்வின்னா அல்லது டிவைன் ட்வின்னா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கே வருஷக்கணக்காகும். ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு அவங்கக்கிட்ட வந்து ஒரு நெருக்கம் வரணும்னா சாதாரணமாக இருக்காது. பார்த்த உடனே ஒரு ரியாக்ஷன் வருது, எனக்கு பார்த்த உடனே மற்றவங்க கிட்ட இல்லாத ஒரு உணர்வு வருதுன்னா அது வந்து ஒரு ஜென்ரலாக சில வந்து ஒரு ஆப்போசிட் செக்ஸ் ஒரு அட்ராக்ஷன் ஒரு புல் இருக்கும் தெரியுங்களா? அந்த மாதிரி ஏற்படுற உறவுகளும் வந்து இங்கே எல்லாருமே வந்து ட்வின் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்படி கிடையாது. அந்த மாதிரி ஒரு ஒருத்தவங்களை வந்து நம்மளை பார்க்கும்போது ஒருத்தவங்க மேலே ஏற்படுற அந்த அட்ராக்ஷனாக இருக்கட்டும், ஒரு ஆப்போசிட் புல், அது வந்து அது ஜென்ரலாக இருக்கக்கூடிய ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் மாதிரி தான். சில பேருக்கு வந்து அந்த ஒரு புல் மாதிரி இருக்கும். ஆனால் எல்லாமே வந்து ட்வின் அப்படின்னு வந்து கேட்டகரியில் வந்துடுறாதுங்க. பார்த்தோன்னே ஒரு பத்து நாளில் இவங்க தான் என்னோடய ட்வின், இவங்க தான் என்னோடய சோல் அப்படின்லாம் வந்து நீங்கள் டிசைட் பண்ண முடியாது. அது வந்து ஜென்ரலாக நமக்குள்ள அந்த ஒரு உள்ளே வந்து அவங்கள தேடுது இல்லை, பார்க்கும்போதே ஒரு அட்ராக்ஷனில் நம்ம வந்து அவங்க பக்கம் போகும்போது அதுக்கு உண்டானது ரியாக்ஷன் வந்து என்னென்னா, நமக்கான ஒரு பார்ட்னராக இவங்க இருப்பாங்களோ, கடவுள் அனுப்பி வச்ச ஒரு பார்ட்னராக இவங்க இருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்த நமக்குள்ளேயே ஆள் மனசில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி ஸ்டோர் பண்ணி அந்த மாதிரி வச்சுக்கிறது தான். ரொம்ப நாள் எடுக்குங்க அவங்க கார்மிக்கா அல்லது சோலா அல்லது டிவைன் ட்வின்னான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப நாள் எடுக்கும். பட் வந்து இந்த ஒரு பாதை வந்து கொஞ்சம் வந்து கரடு முரடாக தாங்க இருக்கும். எல்லாருக்குமே வந்து ஈஸியாக வந்து கிடச்சிருது கிடைச்சிராது. ஏன்னா இது வந்து ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டி பாதைக்குள்ளே போய் உங்களை சரி பண்ணிட்டு வந்து தான் நீங்கள் திரும்ப உங்களுக்கான ஒரு பார்ட்னரை வந்து நீங்கள் வந்து மனசில் நினச்சி நினச்சிட்ருக்கிற ஒரு பார்ட்னர் வந்து நீங்கள் வந்து அவங்க கூட சேர முடியும். அதனால் இது ரொம்ப ஒரு லாங் டேர்ம் ஜேர்னி தான். அது வந்து ட்வின் ஃப்ளேமாக இருக்கட்டும், அது சோல்மேட்டாக இருக்கட்டும், அல்லது கார்மிக் ட்வின்னாக இருக்கட்டும். இது வரைக்கும் நான் சொன்னது உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜேர்னியில் இருக்கீங்கன்னு அர்த்தம். எனக்கு ஒன்றும் புரியலை அப்படின்னா இன்னும் நீங்கள் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் கற்றுக்கலை, இன்னும் நிறையா உள்ளே வரலை, நீங்கள் அடிப்படலை, ஸ்பிரிச்சுவல்குள்ளே வரலை அப்படிங்கிறது வந்து நீங்கள் அந்த சுச்சுவேஷனில் இருக்கலாம். ஓகே, இப்போ வந்து நான் ஸ்ட்ரைட்டாக நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லிடுறேன். இப்போ வந்து நம்ம சின்ன வயசுலேருந்து வந்திருப்போங்க. எப்பயுமே நம்ம தான் முக்கியம்ன்ட்டு வந்திருப்போம். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அப்படிங்கிறத மறந்துட்டு இந்த சமுதாயம் கொடுக்குற, சமுதாயம் வந்து நம்ம தலைமையில் வைக்கிற நிறையா விஷயங்களை வந்து இப்படி தான் இப்படி தான் இப்படி தான் ஒரு கட்டுக்கோப்புக்குள்ளே போய் அதுக்குள்ளே போய் நம்ம மாட்டிக்கிட்டு மற்றவங்களுக்காகவே நம்ம வாழ்க்கை வந்து மாறிடுது. அது வந்து நம்மளுடைய உண்மை ஒரிஜினாலிட்டி கிடையாது. நம்மள நம்ம சோலோட உண்மையான ஒரிஜினாலிட்டி என்ன? நம்ம நம்மளாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், ஃப்ரீ பேர்டாக இருக்கணும், நிறையா விஷயங்களை கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம வந்து இங்கே பிறப்பே எடுக்கிறோம். பட் மற்றவங்களுடைய அந்த தாக்குதல்னால, மற்றவங்களோட அந்த டாமினேட்டிங் கேரக்டர்னால நம்மளுடைய ஒரிஜினாலிட்டி நமக்கு போயிடுது. அந்த ஒரிஜினாலிட்டியை ரியலைசேஷன் பண்ண வைக்கிறதுக்கு தான் என்ன பண்ணுவாங்க, நம்ம அந்த சோல் பார்ட்னர், சோல் ட்வின் அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா, நம்ம வந்து நம்ம கடவுள் கூட இருக்கும்போது நம்ம கூட இருக்கிற சோல் ட்வின் அவங்க. கார்மிக் ட்வினும் நம்ம கூட தான் இருக்காங்க. ஆனால் அங்கே வந்து நம்ம என்ன பண்ணுறோம், நான் வந்து இந்த பூலோகத்துக்கு போயிட்டேன்னா இந்த வந்து ஃபிசிக்கல் வேர்ல்டில் எனக்கான வாழ்க்கையை வாழாமல் என்னோடய பர்பஸ் என்னன்னு தெரியாமல் நான் இருக்கும்போது அவங்க வந்து ஒரு கார்மிக் ட்வின்னாக இருக்கிறவங்க நம்ம வந்து நெகட்டிவ் சைடில் நம்மளுக்கு வந்து ஒரு டார்ச்சர் கொடுத்து நம்மளை ஸ்பிரிச்சுவாலிட்டி பாதைக்குள்ளே வந்து நம்ம யாருன்னு தெரிய வச்சு கடவுள்கிட்ட நம்ம வந்து ஒரு இன்னர் யூனியன் ஆக வச்சு அதுக்கப்புறம் நம்மளோட ஸ்ட்ரென்த் என்னன்னு புரிய வச்சு அதுக்கப்புறம் அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் நமக்கானதா அப்படிங்கிறத வந்து கடவுள் டிசைட் பண்ணுவாங்க. நமக்கானது எது அப்படிங்கிறதெல்லாம் அது வந்து பின்னாடி நடக்கக்கூடிய ஒரு யூனியனுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் இன்னர் யூனியன் ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னர் யூனியன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நமக்குள்ள பாடி, மைண்ட் அண்ட் சோல் இது எல்லாமே தனித்தனியாக இருக்குது. பாடி அது நம்ம வந்து அதை கரெக்டாக கொண்டு போகல, அதுக்கு தேவையில்லாததெல்லாம் கொட்டி அதை வந்து ஒரு குப்பை கூடை மாதிரி வச்சுருக்கோம். மைண்டு தேவையில்லாத நெகட்டிவ் விஷயங்கள், பயம், ஃப்யூச்சரை குறித்து பயம், நம்ம வாழ்க்கையில் ஏதாவது பறி போயிடுமோ இல்லை ஏதாவது ஆபத்து வந்துடுமோங்கிற அந்த பயத்திலே தான் இருக்குது மைண்டு. கன்ஃபியூஷன் ஸ்டேட்டு தான். எதுவுமே வந்து ஒரு தெளிவாக அந்த ஒரு இது இல்லை, நம்ம ஹாப்பினஸ்ஸாகவே இல்லை, அந்த ஒரு ஸ்டேட்டில் இருக்குது. சோலு அது என்னன்னே உங்களுக்கு தெரியல, அது முதல்ல இருக்கா என்னன்னே தெரியல. இந்த மூணு விஷயமே வந்து அலைன் பண்ணி கொண்டு வரதுக்கு தான் சில விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் சஃபரிங் நடக்குது. சில கார்மிக் ரூபமாக வந்து நெகட்டிவ் சைடில் உங்களை தள்ளி தள்ளி உங்களை அழ வச்சு உங்களை கொடுமை பண்ணுற மாதிரி பண்ணி அந்த மாதிரி உங்களை வந்து உள்ளேருந்து உலுக்கி விடுவாங்க. உங்களுக்கு உண்டான அந்த சோலை தட்டி எழுப்புவாங்க. நீங்கள் இதுக்கு வரல, இங்கே இங்கே என்னவோ தப்பாக பண்ணிகிட்ருக்கேன்னு நெகட்டிவ் சைடில் உங்களை வந்து ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங்குள்ளே கொண்டு வருது கார்மிக் ட்ரெயினுங்க. இந்த கார்மிக் ட்ரெயினில் மாட்டும்போது தான் என்ன பண்ணுவாங்க, பல பேர் வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே இருந்தால் கூட என்ன பண்ணுவாங்க, இன்னொரு உறவு வந்து அவங்களுக்கு பாசம் கொடுக்கும்போது என்ன ஆகுது, இந்த இடத்துல வந்து இவங்க இந்த கார்மிக் ட்ரெயின் வந்து இவங்களை வந்து திட்டி திட்டி அடித்து கொடுமைப்படுத்தும் போது இவங்க இன்னமும் வந்து அந்த ஒரு விஷயத்துலேயே மாட்டிக்கிட்டே இருந்தாங்க. ரியலைசேஷன் ஆகாமல் அப்படியே இருந்தாங்க. தன்னை பற்றி எதுவுமே புரிஞ்சிக்காமல் இதை வந்து இதையே இந்த கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருந்தாங்க அப்படின்னா திரும்ப யார் வருவாங்க, கடவுள் யார் அனுப்புவாங்கன்னா ஒரு சோல்மேட் மாதிரி அனுப்புவாங்க. நம் இது எல்லாமே மேலேருந்து வரவங்க தான், நம்ம தான் சைன் பண்ணி எல்லாருமே கூட்டிகிட்டு வரோம். அதே மாதிரி அந்த சோல் பார்ட்னர் வந்து என்ன பண்ணுவாங்க, ஃபஸ்ட்டு கார்மிக் பார்ட்னர் கொடுக்காத அத்தனை அன்பையும் கொடுப்பாங்க, கேரையும் கொடுப்பாங்க, சத்தியம் பண்ணுவாங்க. நீ தான் உயிர், நீ தான் உலகம், உன்னை விட்டு என்னால் இருக்கவே முடியாது, நீ இல்லைன்னா செத்து போயிடுவேன்னு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து அப்படியே சத்திய வாக்கு மாதிரி சொல்லுவாங்க. சாமி மேலே சத்தி அடிப்பாங்க, விஷம் கூட குடிச்சிருப்பாங்க. நீ தான் என் உயிரை, உனக்காக எல்லாத்தையும் தூக்கி போட்டு வருவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம்லாம் சொல்லி சொல்லி உங்கள் ஆள் மனசில் நல்லா பதிய வச்சுருவாங்க. உங்கள் உங்களுக்கு அந்த ஃபஸ்ட்டு லைஃப்பில் கிடைக்காத ஒரு விஷயத்த இவங்க சோல் என்ன பண்ணுவாங்க, சோல்மேட்டு இவங்க எல்லாத்தையும் அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. விட்டால் பாய்சனை கூட குடிச்சு அவங்க தப்பிச்சு வந்திருப்பாங்க. நீங்கள் என்ன நினைப்பீங்க, ரொம்ப ஆழமாக அவங்கள்ட்ட ரொம்ப நேசம் வச்சுருப்பீங்க. அவங்க சொல்கிற விஷயம்லாம் கேட்கக்கூடிய ஒரு நபராக மேனிப்புலேட் ஆகி எல்லாமேங்க இவங்க தான் உயிர்னு நீங்கள் பதிலுக்கு பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. இது வந்து என்ன ஆகும், போக போக என்ன ஆகுது, உங்களுக்கு வந்து கொஞ்ச நாள் கழித்து அந்த சோல்மேட் என்ன பண்ணுது, அதோட வேலை முடிஞ்சிருச்சு, அது கிளம்ப ஆரம்பிச்சிடும். கிளம்புனதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நீங்கள் வந்து ஆஸ் யூஷுவல் வந்து உங்களுக்குள்ளே ரொம்ப கஷ்டப்படுவீங்க, எனக்கு உண்டான அன்பு கிடைக்கலையேன்னு. ஃபஸ்ட்டு லைஃப்லேயும் என்ன பண்ணீங்க, உங்களுக்கு நீங்கள் அன்பு கொடுக்கல. செகண்ட் லை அதனால உங்களுக்கு வந்து அந்த கார்மிக் பார்ட்னர் உங்களை வந்து துரத்தி துரத்தி ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங்குள்ளே தள்ளினாங்க. அப்பையும் நீங்கள் உள்ளே வரல. செகண்டு சோல்மேட் என்ன பண்ணாங்க, உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்து அந்த அன்பை உணர வச்சு அது இல்லாமல் உங்களை தவிக்க விட்டுட்டு அழுவ விட்டுட்டு போகிறாங்க. அப்பையும் நீங்கள் உங்களுக்கான ஸ்பேஸ் கொடுக்கல, உங்களுக்கான அன்பு கொடுக்கல, உங்களுக்கான லவ் உங்களுக்குள்ளே இல்லை. அதனால அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க. கார்மிக்காக இருக்கட்டும் சோல்மேட்டாக இருக்கட்டும், இதெல்லாம் என்னென்னா உங்களுக்குள்ளே இருக்கிற மிரரிங் எஃபெக்ட் தான். உங்களுக்குள்ளே அன்பு இல்லை, கார்மிக் அன்பு கொடுக்கல. உங்களுக்குள்ள சோல் அப்படிங்கிறது வந்து உங்களுக்குள்ள மிரரிங் எஃபெக்ட் தான். அவங்க உங்களுக்குள்ளே வந்து உங்கள்கிட்ட என்ன இல்லையோ அதை காமிச்சிட்டு போகிறாங்க. இதே தாங்க எல்லா இடத்துலையுமே. நமக்கு ஏன் அப்படி ஒருத்தவங்க வந்தாங்க, ஏன் வரல அப்படின்னா உனக்கான லெசன் உன் உன்னை அப்படியே கண்ணாடி பிரதிபிம்பம் பண்ணிட்டு போகிறாங்க. உனக்குள்ளே எதுவுமே இல்லை, அன்பு இல்லை, பாசம் இல்லை, லவ் இல்லை, உன்னை பற்றின அக்கறையே இல்லை, யாருமே உன்னை பற்றி அக்கறை இல்லாமல் போகிறாங்க. அப்போ என்ன பண்ணணும், இங்கே என்னமோ நடக்குது, அது மட்டும் தெரியுதா? ஃபஸ்ட்டு லைஃப்லேயும் அன்பு இல்லை, செகண்ட்லேயும் ஒருத்தவங்க வராங்க அன்பு கொடுக்கலன்னா அப்போ உள்ள நமக்கு ஏதோ ஒரு விஷயம் செய்யறதுக்கு இருக்குது அப்படிங்கிறது ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டோன்னா, இந்த வந்து எந்த ஒரு கார்மிக்கை வந்து திருத்தி நம்ம வாழ்க்கையில் கொண்டு வந்து விடணுமோ அதையும் வந்து கடவுளோட பிளான், இது கடவுள் ஸ்டோரி, அவங்க திருந்தி வருவாங்க. அப்படி இல்லைன்னா சோல்மேட்டை வந்து திருத்தி உங்கள் வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வரணுமோ அதை கொண்டு வருவாங்க. சில பேருக்கு என்னென்னா டிவைன் சோல்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. அது என்ன அப்படின்னா கடவுள் வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து சேரணும் அப்படிங்கிறதுக்காக போன ஜென்மத்துலேருந்து வந்தவங்க. அது வந்து டிவைன் சோலாக இருந்ததுன்னா அவங்களும் இந்த மாய கர்மாவில் மாட்டிக்கிட்டு த்ரீ டி வேர்ல்டில் மாட்டிக்கிட்டு இருந்தாங்கன்னா சில வந்து இன்னர் யூனியன் பண்ணும்போது அவங்க வந்து ரெண்டு பேரும் வந்து டிவைன்லி கனெக்டட் ஆவாங்க. இது வந்து கடவுள் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணுறாங்க, எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணுறாங்க. நீ கார்மிக்கில் அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பில் மாட்டியிருந்தாலும் சரி, அல்லது வந்து ஒரு ட்வின்னில் சோல் ட்வின்னில் மாட்டிக்கிட்டு இருந்தாலும் சரி, டிவைன் ட்வின்னில் மாட்டிகிட்டு இருந்தாலும் சரி, உன்னுடைய ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் உன்னை சரி பண்ணும்போது உன் வாழ்க்கை சரியாகுது. எந்த வாழ்க்கை உனக்கு நல்லா இருக்குமோ அதை சரி பண்ணி கடவுள் கொடுக்குறாங்க. அதனால நீங்கள் எதையுமே வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்காதீங்க. எனக்கு இந்த ஒரு விஷயம் வேணுங்கிறதுக்காக நீங்கள் இன்னர் ஒர்க் பண்ணக்கூடாது.
நீங்கள் தான் வேணும், நீங்கள் தான் முக்கியம், எனக்கு நான் தான் முக்கியம், என்னோடய கோல் தான் முக்கியம்னு நீங்கள் எப்போ நீங்கள் பேஸ்மெண்ட் லெசன் கற்றுக்குறீங்களோ அப்போ தான் உங்களுக்கான பார்ட்னர் கண்டிப்பாக வந்து கிடைப்பாங்க. கேட்குறீங்க, எனக்கு வந்து என்னோடய பார்ட்னர் எப்போ வருவாங்க, நோ கான்டாக்டில் இருக்காங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் சரியாகும்போது உங்களுக்கு அங்கே சரியாகும். இங்கே எல்லாமே டிவைன் ஃபெமினைன் தான் ஃபஸ்ட்டு ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங்குள்ளே வருவாங்க. ஜென்ஸுக்கு எப்பயுமே, அதாவது வந்து இந்த இதில் இருக்கிற காலகட்டத்தில் இருக்கிற மேலுக்கு வந்து எப்பயுமே மணி மைண்டடு. அவங்க இந்த ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டில் அந்த ஒரு இமோஷன் பேஸில் அவங்களால ரியாக்ட் பண்ண முடியாது. ஆனால் ஃபீமேல் வந்து என்ன பண்ணுவாங்க, இமோஷ்னல் பேஸில் ரியாக்ட் ஆகி ஹார்ட் சக்ரா பெயின் ஆகி அது ஓப்பன் அப் ஆகி ஃபஸ்ட்டு அவங்களுக்கு தான் ஹீலிங் நடக்கும். அவங்க தான் ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங்குள்ளே வருவாங்க. ஃபெமினைன் ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ண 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 மேலுக்கு அது ரிஃப்ளெக்ட் ஆகும். உங்களோட பார்ட்னருக்கு ரிஃப்ளெக்ட் ஆகி அவங்களுக்குள்ள சில எனர்ஜி வந்து அவங்கள வந்து ஏதோ ஒன்று தட்டி எழுப்பி அவங்களுக்கு என்ன ஏதுன்னே தெரியாது, ஏன் பெயின் வந்தது, எதுக்கு நமக்கு இப்படி ஒரு லைஃப் அப்படின்னு. உங்களை தாண்டி அவங்க வேறு ஏதாவது சூஸ் பண்ணியிருக்கலாம், ஒரு பார்ட்னரை சூஸ் பண்ணியிருக்கலாம், அல்லது அவங்க அம்மா தான் முக்கியம்னு சூஸ் பண்ணியிருக்கலாம், இல்லை கரியர் முக்கியம்னு சூஸ் பண்ணிடலாம். எல்லாத்தையும் உயர வச்சு திரும்ப அடித்து கீழே இறக்கி உட்கார வைப்பாங்க. அப்போது அங்கே வந்து அவங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் நடக்கும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு வலிக்கும், அடுத்தது அவங்களுக்கு வலிக்கும். அவங்களுக்கு நல்லா இருக்கிற மாதிரி நீங்கள் நினைப்பீங்க. எப்போ நீங்கள் அவங்கள பற்றி நினைக்கிறத விட்டுட்டு உங்களை பற்றி நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து அடி விழுகும். அவங்க அவங்க அந்த நேரத்தில் உயரத்துக்கு போயிருப்பாங்க, ரொம்ப சந்தோஷத்தில் இருப்பாங்க. ஏன் ஈவன் கல்யாணம் கூட ஆயிருக்கும், அவங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கலாம். அந்த ஒரு ஃபேமிலியில் லைஃப்பில் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷமற்ற ஒரு தன்மையாக இருக்கும். எவ்வளோ காசு சம்பாரிச்சாலும் சந்தோஷம் இருக்காது. வீட்டிலேயே அந்த ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் இருக்கும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு பண்ண தப்புக்கு தண்டனை அவங்களுக்கு கண்டிப்பாக எல்லாத்துக்குமே உண்டுங்க. இங்கே தப்பு பண்ணவங்க தப்பிக்க முடியாது. எல்லாருமே இங்கே லெசன் படித்தே ஆகணும். அதுதான் வந்து இம்பார்ட்டண்ட்டு கடவுளுக்கு அதுதான். ஏன்னா எல்லாருமே கஷ்டப்படுறீங்க, ஏன் கஷ்டப்படுறீங்கிறத தெரிஞ்சுட்டு கஷ்டப்படுங்கன்னு சொல்கிறாரு. கஷ்டப்படுறீங்க எல்லாருமே, எதுக்கு கஷ்டப்படுறீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு கஷ்டப்படும் போது நம்ம அதுலேருந்து ரிலீவ் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்துக்காக கடவுள் சொல்கிறாரு. இதுலேருந்து நிறையா பேருக்கு வந்து இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் பார்ட்னராக இருக்கட்டும், ரொம்ப நாள் வந்து பிரிஞ்சிருக்காங்க, உங்களோட பேசலை, கான்டாக்டில் இல்லை அப்படின்னா இது வந்து உங்களுக்கான டைம். செல்ஃப் லவ் பண்ணி நீங்கள் உங்களை வந்து பத்திரமா நீங்கள் பார்த்துக்கும் போது அவங்களுக்கு உண்டான சில விஷயங்கள்லாம் லெசன் கற்றுக்கிட்டு யார் உங்கள் லைஃபுக்கு வந்தால் கரெக்டாக இருக்குமோன்னு கடவுள் டிசைட் பண்ணி அவங்கள உங்கள் வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வருவாங்கங்க. இது வந்து கண்டிப்பாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தாங்க. நீங்கள் சரியாகாமல் சுச்சுவேஷன் சரியாகாது. அதனால் உங்களுக்கு இருக்கிற அந்த உள்ளே இருக்கிற அந்த தன்மையை நீங்கள் மாற்றும் போது ஆழ் மனசில் படிஞ்சிருக்கிற அந்த நெகட்டிவிட்டியான ஒரு சுச்சுவேஷன்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் சந்தோஷத்தையும் ஹாப்பினஸையும் அன்பை வாரி வாரி உங்களுக்கு நீங்கள் தரும்போது, உங்களோட கோல் நோக்கி போகும்போது உங்களுக்கு தேவையான விஷயம் நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பார்க்காத டைமில் உங்கள் கையில் வந்து அழகாக கிடைக்குங்க. இதுதான் வந்து யூனியன்னு சொல்கிறாங்க. இது வந்து ஏன் ரொம்ப நாள் எடுக்குது அப்படின்னு பார்த்தா, நீங்கள் ரியலைசேஷனே வரமாட்டேங்கிறீங்க. எனக்கு வேணும் வேணும், மற்றவங்க வேணும், என் பார்ட்னர் வேணுங்கிற அதில் இருக்கிற அந்த விடாப்பிடியான அந்த ஒரு விஷயத்த நீங்கள் வேணும்னு நினைக்க மாட்டேறீங்க. கடவுளுக்கு என்ன சொல்கிறாரு, நீங்கள் வேணும்னு ஃபஸ்ட்டு நீங்கள் நினைங்க, செல்ஃபிஷாக இருங்க, செல்ஃப் லவ் பண்ணுங்கள், உன் கெரியரை பாரு, உன் லைஃப்பை பாரு ஃபஸ்ட்டு, அடுத்தது அங்கே பார்க்கலாங்கிறாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் சரியாகும்போது, இதில் என்ன சீக்ரெட்னா, நீங்கள் சரியாகும்போது, நீங்கள் சந்தோஷமாக இருக்கும்போது, நீங்கள் பாசிட்டிவிட்டியாக உங்கள் கெரியரில் மூவ் ஆன் ஆகும்போது அந்த பார்ட்னரும் சரியாகிறாங்க. உங்களோட எனர்ஜி அங்கேயும் சரியாகுது. ஏன்னா உங்களுக்குள்ள ஒரு மிரரிங் எஃபெக்ட் தான் உங்களோட சரிபாதி அவங்க. ஓகேவா? உங்களோட சரிபாதி அவங்க. அப்போ அவங்களும் வந்து சரியாகிறாங்க. அப்போது நெகட்டிவ் பர்சனும் வந்து சில விஷயங்களை கடவுள் எழுதின அந்த ஒரு வாழ்க்கை பயணத்தில் வந்து அவங்களும் சரியாகி வந்து சேரக்கூடிய ஒரு ஒரு விஷயம் நடக்கும். அப்படி இல்லைன்னா சோல்மேட்டும் வந்து சரியாகி சேரக்கூடிய ஒரு விஷயம் நடக்கும். டிவைன் டைமில் டிவைன் பார்ட்னர் வந்து அவங்க விட்டு பிரிஞ்சிருந்தாங்க, நீங்கள் சேரணும்னு விதி இருந்ததுன்னா அவங்களும் வந்து சேரலாங்க. இதுக்கு எல்லாமே நம்ம என்ன பண்ணணும், இன்னர் ஒர்க்கு, இன்னர் அசென்ஷன் கண்டிப்பாக வரணுங்க. இது நீங்கள் பண்ணாமல் இது வந்து வெளியில் வந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் டேரோ ரீடிங் பார்க்கலாம், எவ்வளோ வேணாலும் யார் சொன்னது வேணாலும் கேட்கலாம். அழுதுட்டு இருந்தீங்கன்னா இங்கே வேலைக்கு ஆகாதுங்க. களத்தில் இறங்கி நீங்கள் தான் உங்கள் வாழ்க்கையை மாற்றணுன்னா நீங்கள் தான் இங்கே வேலை பார்க்கணும். ஃபெமினைன் தான் மோஸ்ட்லி. ஏன்னா இவங்க தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஹார்ட் லெவலில் பிரேக் ஆகுறாங்க. இங்கே தான் ஹார்ட் சக்கரா பிரேக் ஆகுது, இங்கே தான் ஹீலிங் செஷனும் நடக்க ஆரம்பிக்குது. நீங்கள் சரியாகும்போது அவங்களுக்கு சரியாகுது. அவங்களோட பாதையில் கஷ்டம் வந்து அவங்க ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங்குள்ளே வந்து ரெண்டு பேருமே இங்கே பாடி மைண்ட் அண்ட் சோல் வந்து யூனியன் ஆனால் தான் நீங்கள் ரெண்டு பேருமே சேர்கிறதுக்கு உண்டான டைமில் வந்து டிவைன் டைம் கரெக்டாக ஆக்டிவேட் பண்ணி நீங்கள் சேர்கிறதுக்கு உண்டான சுச்சுவேஷன்லாம் க்ரியேட் ஆகுங்க. நீங்கள் மற்றபடி நீங்கள் தலை கீழாக நின்னாலும் உங்களை பிரிக்கிறதுக்கு நிறையா விஷயம் நடக்கும். ஏன்னா நீங்கள் முக்கியம் இல்லைன்னு நீங்கள் நினைக்கும் போது உங்களை முக்கியம் இல்லைன்னு அந்த மாதிரி சுச்சுவேஷன், கஷ்டப்படுற சுச்சுவேஷன் தான் நடக்கும். உள்ளே எப்போ பார்த்தாலும் அழுதுட்டு இந்த மாதிரி எமோஷன்ஸில் கவலைப்பட்டுட்டு ஐயோ போயிட்டாங்களே, ஐயோ போயிட்டாங்களே, ஐயோ போயிட்டாங்களேன்னு நீங்கள் அழுதுகிட்டே இருந்தீங்கன்னா உங்களை யாருமே அந்த சுச்சுவேஷன் தான் அப்படியே இருக்கும், இன்னும் மோசமாக போகும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதான் இங்கே ஆப்போசிட்டில் நடக்குது. அப்போது உங்களை உங்களுக்குள்ளே இருக்கும்போது நீங்கள் சந்தோஷமாக இருக்கும்போது உங்களோட ட்வின்னாக இருக்கட்டும், சோலாக இருக்கட்டும், டிவைன் ட்வின்னாக இருக்கட்டும், யாராக இருந்தாலுங்க உங்களுக்குள்ளே தான் இருக்காங்க. நீங்கள் உங்களை சரி பண்ணும்போது நீங்கள் ஏன் வெளியில் பர்சனாக தேடுறீங்க, ஏன் மனுஷங்களாக தேடுறீங்க? இங்கே எல்லாமே எனர்ஜி தானே, எனர்ஜி வைஸ் கனெக்டட். ஸோ உங்களை எனர்ஜி வைஸ் நீங்கள் ஹீல் பண்ணும்போது ஒன் ஸ்டெப் ஹையராக உங்கள் எனர்ஜியை வந்து நீங்கள் வந்து டிரான்ஸ்மியூட் பண்ணும்போது உங்களுக்கோட பார்ட்னருக்கும் அதே விதமான ஒரு எஃபெக்ட் கண்டிப்பாக கிடைக்கும். இங்கே எல்லாமே டெலிபதிக்கலி கனெக்டடு தான், எனர்ஜி வைஸ் கனெக்டடு தான். ஸோ நீங்கள் வந்து உங்கள் ட்வின்னோடையோ உங்கள் நீங்கள் நினச்சவங்களோடையோ நீங்கள் சேரணும்னா ஃபஸ்ட்டு உங்களோட பாடத்தை நீங்கள் படிக்கணும். உங்கள் பாடத்தை படித்து நீங்கள் கிளியர் கட்டாக நீங்கள் வந்து உங்கள் கோல் நோக்கி போகும்போது அவங்க லைஃபு சரியாகி உங்கள் கூட வராங்க. இதுதான் வந்து ஜென்ரலாக நடக்கக்கூடிய ஒரு விஷயங்க. நீங்கள் இதுக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அழுதுகிட்டே இருக்கீங்க, சந்தோஷமாக இருக்கிறதில்ல, நீங்கள் பார்க்க வேண்டிய வேலையை விட்டுறீங்க, உங்கள் உடம்பை கேர் பண்ணுறதில்ல, உங்கள் லைஃப்பை தொலைச்சிக்கிறீங்க, தினமும் சந்தோஷமாகவே இருக்கிறதில்ல, அழுதுகிட்டே கண்ணீர் விட்டுட்டு தூங்குறதில்ல. இந்த மாதிரி நெகட்டிவான ஒரு விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் போட்டு நினச்சிட்டே இருந்தீங்க அப்படின்னா கடைசியில் வந்து உங்களுக்கான அந்த ஒரு நீங்கள் ஆசைப்படுற விஷயம் இன்னும் தள்ளி போயிட்டே இருக்குது. அது தள்ளி போடுறதுக்கு உண்டான காரணமே நீங்கள் தான் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஓகேவா? இனிமேல் வந்து இது வரைக்கும் நீங்கள் எப்படியோ எத்தனை விஷயம் நீங்கள் பார்த்துருக்கலாம். நீங்கள் உங்களோட பார்ட்னர் கூட கண்டிப்பாக சேரணுன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுக்குள்ளே வாங்க. உங்களுக்கான இன்னர் ஒர்க், உங்களுக்கான விஷயங்கள் சரி பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க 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 அது வந்து பாசிட்டிவிட்டியாக இந்த பிரபஞ்சத்துக்கு கனெக்ட் ஆகி நீங்கள் உங்களுக்கு எது கொடுத்தா சந்தோஷமாக இருக்குமோ அந்த விஷயத்தையும் சரி பண்ணி உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களை உங்கள் வாழ்க்கையில் வந்து அவங்கள சேர்த்து வைக்கும். நீங்கள் சரியானீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சரியாகுது அப்படிங்கிற ஒரு மீனிங்ஃபுல்லான வேர்டு தாங்க இங்கே நம்ம பார்த்துட்ருக்கோம். அதனால் இது வரைக்கும் இனிமேல் அழுதுட்டுருக்கிறதோ, கண்ணீர் விடுறதோ, என் பார்ட்னர் போயிட்டாங்க என்னன்னு தெரில, பிளாக் போட்டிருக்காங்க, உங்களுக்கு மிஸ்ட்ரி மிஸ்ட்ரி மாதிரி உங்கள் லைஃப்பில் நிறைய விஷயங்கள்ங்க, புதிர் மாதிரி நிறைய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் போயிட்டுருக்கு, என்னால் கண்டுக்கவே முடியல, கண்டுபிடிக்கவே முடியல, என்ன நடக்குது அப்படின்னு மோசமான சுச்சுவேஷனில் மாட்டிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கான டைம் ரன்னிங் அவுட் ஆகிட்டுருக்கு. நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு வந்திருக்கீங்க. இந்த ஸ்பேஸை நீங்கள் பிடிச்சிட்டு உங்களுக்கான ஒரு செல்ஃபோட, உங்களோட செல்ஃபோட நீங்கள் கனெக்ட் ஆகுங்க. பர்சனல் ஸ்பேஸ் உங்களுக்கு கொடுங்க. உங்ககிட்ட அதிகமாக பேசுங்க. உங்களுக்கு நீங்களே லவ் you சொல்லுங்கள். உங்களை நீங்களே நிறையா நேசிக்க ஆரம்பிங்க. அதெல்லாம் இல்லாதனால தான் உங்களுக்கு வந்து அன்பு கொடுத்துட்டு விட்டுட்டு விட்டுட்டு போகிறாங்க. உங்களோட உங்களுக்குள்ளே இருக்கிற inner child wounds, triggers, traumas இதெல்லாமே வந்து பார்த்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு கவலைப்பட்டுருக்கு. அதோட ரொம்ப பயந்த நிலையில் இருக்குது. அது ஃப்யூச்சரை குறித்த ஒரு இன்செக்யூரிட்டியாக அதை ஃபீல் பண்ணுறதுனால தான் ஃபஸ்ட்டு அந்த உங்களோட இன்னர் சைல்டை லவ் கொடுத்து அதை வந்து நீங்கள் சரி பண்ணுங்கள். அதை வந்து ஃபஸ்ட்டு ஹீல் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்கள் லைஃப்பில் நிறையா விஷயங்கள் வந்து உங் நீங்கள் மாறதுக்கு உண்டான விஷயம் கடவுள் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. கடவுளோட பாதையை பிடிச்சிட்டு இந்த ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங்கிறது ரொம்ப சூப்பரான ஒரு ஜேர்னிங்க. இதில் நீங்கள் சந்தோஷமாக நீங்கள் இருக்க இருக்க உங்கள் வாழ்க்கை பயணம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு எது தேவையோ, எது வேணுமோ, எது வரணுமோ அது கண்டிப்பாக கடவுள் கரெக்டான டைமில் உங்களுக்கு கொண்டாந்து கொடுப்பாங்க. அது ரொம்ப ப்ரெஷியஸாக இருக்கும். நீங்கள் இப்போ தேடுற விஷயம் உங்களை தேடிட்டு தான் இருக்குது. அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களை தேடுங்க. தேடி கண்டுபிடிச்சி உங்களை நீங்கள் கண்டுபிடிக்கும் போது அதை நீங்கள் செல்ஃப் ஹீல் பண்ணி லவ் பண்ணி அதை நீங்கள் வந்து ஹீல் பண்ணும்போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கண்டுபிடிச்சி சந்தோஷமாக இருப்பீங்கங்க. இதுதான் வந்து பேசிக் கான்செப்ட், நான் புரிஞ்ச ஒரு விஷயம். ஓகே, எவ்வளோ பேருக்கு புரிஞ்சிருக்குன்னு தெரியல. ஃபாலோ பண்ணுங்கள், லைஃப் சந்தோஷமாக இருக்கும். Thank you.